Suriya Maari சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான மாசான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம், லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். சூர்யா மோதிரத்தை வந்து போட்டு கொடுப்பா அப்படின்னு சொல்லும்போது துர்காவும் ஆஸ்னியும் எந்தெந்த வகையெல்லாம் வந்து தடுத்து நிப்பாட்டலாமோ அது எல்லாத்தையும் வந்து கரெக்டாக வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்பா வந்த வேலையை மட்டும் பார்க்க வேண்டியதானே, என்னது இல்லாத பொல்லாதெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்க? ரொம்ப அழகா அம்சமாக இந்த கோட் சூட்டில் ஜம்முன்னு உட்காந்துருக்காருன்னு நாங்கள் சொல்லக்கூடாதா? சொல்லலாம் சொல்லலாம், நமக்கு எல்லா உரிமையும் இருக்குன்னு ஆசினியும் நம்ம துர்காவும் செமையாக வந்து காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. சிஸ்டர் இவ வந்து சைலண்ட்டாக வந்து இருக்கா, கொஞ்சம் கூட பதட்டமே தெரியல. இவ ஏதோ ஒரு பிளான் பண்ணிட்டான்னு நினைக்கிறேன். நிச்சயம் அவள் பண்ணால் சொதப்பலாக தான் இருக்கும், நீ எதுக்கும் கவலைப்படாத, நம்ம தான் ஜெயிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லும்போது சூர்யா மோதிரத்தை போட்டு கொடுப்பாங்கிறாங்க. கரெக்டாக அந்த இடத்துல வந்து புஷ்பா வந்து எந்திரிக்கிறாங்க. எனக்கு இந்த கல்யாணமே வேணாம் அப்படின்னு சொன்னோன்னே அவங்க அப்பா வந்து தடுக்கிறாங்க. என்னம்மா நினச்சிட்டு இருக்க, சூர்யாவை கல்யாணம் பண்ணிக்க நீ கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே, யார் யா முதல்ல நீ, நீயே எனக்கு அப்பா கிடையாது, நான் சொல்லி தான் நீயே வந்து நடிக்கிற, எனக்கும் மேலே தூக்கி சாப்பிட்ற அளவுக்கு நடிக்கிறியே, என்ன ஸ்கோர் பண்ணலான்னு பார்க்குறியா அப்படின்னு சொன்னோன்னே துர்கா வந்து கேட்குறாங்க, அப்போனா இது உன்னோட அப்பா இல்லையா, நீ இப்படி தானே சொன்ன? ஆமாம், உங்கள் எல்லாரையும் ஏமாத்துறதுக்கு தான் இப்படியெல்லாம் பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். துர்கா ஏதோ ஒரு விஷயத்த செமையாக வந்து பிளான் பண்ணி செஞ்சிட்டா சிஸ்டர், நமக்கு ஆப்பு வச்சுட்டா, கூடிய சீக்கிரம் என்ன நடக்க போகுதுன்னு தெரிலங்கிற மாதிரி யோசிக்கும்போது, நான் இந்த குடும்பத்துக்காக வந்தது சொத்துக்காக மட்டும்தான், மற்றபடி துர்கா சொன்னது எல்லாமே உண்மைதான். உங்களால் என்ன பண்ண முடிஞ்சிச்சு பார்த்தீங்களா, இந்த நிச்சயதார்த்தம் இன்னும் கூடிய சீக்கிரம் வந்து நடக்க போகுது அப்படி இப்படிங்கிற மாதிரி சொன்னேன். சூர்யா கடுப்பாய் எந்திரிக்கிறாங்க. புஷ்பா கன்னத்துலேயே வந்து பலார் பலார்னு அடிக்கிறாங்க. சூர்யா, ஏன் சூர்யா என்ன அடிக்கிறீங்க, நான் அப்படி என்ன பண்ணிட்டேன்? உங்களை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு தான் இது மாதிரி தந்திரமான முறையில் திட்டம் போட்டேன். துர்கா எல்லாத்தையும் கண்டுபிடிச்சா, இருப்பினும் அவளையும் நான் முட்டாளாக்கி உங்களையும் நான் ஏமாற்றி நம்ம கல்யாணம் பண்ணிக்கணும்னு தான் இது மாதிரிலாம் செஞ்சேங்கிற மாதிரி எல்லாத்தையும் வந்து ஒப்பிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே சூர்யா எதுவும் சொல்லாமல், அம்மா இந்த நிச்சயதார்த்தமும் வேணாம் ஒன்றும் வேணாம், உனக்கும் இவருக்கும் என்ன சம்மந்தம், நான் தான் ஆரம்பத்திலே சொன்னேனே இவர் என்னோட அப்பாவே கிடையாது அப்படின்னு எல்லா உண்மையும் வந்து பட்டு பட்டுன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. தேவி அம்மா வந்து இதெல்லாம் பார்த்து க்யூட்டாக அழகாக வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. போச்சு போச்சு, செம்மையாக வந்து அப்பா கிட்ட வந்து மாட்டிக்கிட்டியா அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் தேவி அம்மா கிட்டேயும் நான் தான் அன்றைக்கி பிரச்சனை பண்ணேன், அது எல்லாம் தேவி அம்மாவை மாட்டி விட்டது நான் தாங்கிற மாதிரி சொன்னோன்னே திருப்பியும் கன்னத்தில் பலார் பலார்னு அடிக்கிறாங்க. எனக்கு எப்போதும் போல் மாரி மட்டும்தான் என்னோட மனைவி, தேவையில்லாமல் வந்து உன் வாழ்க்கை என்ன ஆகுறதுங்கிற மாதிரி யோசிச்சேன் பார்த்தியா, அங்கே தான் நான் நிற்கிறேங்கிற மாதிரி அதிரடியாக வந்து சொல்லிவிட்டு அவங்க மாட்டுக்கும் போக ஆரம்பிச்சிடுறாங்க.
நம்ம சூர்யா, சிஸ்டர் இனிமேட்டு எதுவும் பண்ண முடியாது. அம்மா புஷ்பா இனிமேட்டு இந்த இடத்துலையே இருக்கக்கூடாது, அவளை மரியாதையாக வீட்டை விட்டு துரத்திடுங்க, இல்லாட்டி நான் என்ன செய்வேனே எனக்கு தெரியாதுங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. நம்ம சூர்யா சொல்லிட்டு மாடிக்கு வந்து போகிறாங்க. இன்னும் ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே வீடு பழையபடி ஆகணும்னு வேற சொல்லிட்டாங்க. இந்த நிச்சயதார்த்தம் நடந்ததுக்கான தடயமே இருக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் புஷ்பா இந்த வீட்டிலேயே இருக்கக்கூடாதுன்னு சூர்யா சொன்னதை வந்து நினச்சி நினச்சி நம்ம துர்காவும் ஹாசினி விழுந்து விழுந்து வந்து சிரிக்கிறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். என்ன நடக்குமோ அதான் நடக்கும். தகுதி இல்லாத விஷயத்துக்கு ஆசைப்படலாம், ஆனால் அது எப்பேற்பட்ட விஷயத்துக்கு ஆசைப்படுறோங்கிற முயற்சி ஒன்று இருக்குல்ல. நீ தந்திரமான முறையில் சூர்யா மனசை வந்து கைப்பற்றி இந்த ஒட்டுமொத்த சொத்தும் வந்து உனக்கு கிடைக்குன்னு ஆசைப்பட்ட. நீ சம்பாரித்து உழைச்சி சொத்தெல்லாம் வாங்க பார்க்கணும். அடுத்தவன் சொத்தை இப்படியெல்லாம் வாங்கணும்னு நினச்சா இப்படி தான் நடக்குங்கிற மாதிரி துர்காவும் ஹாசினியும் வெளுத்தெடுக்கிறாங்க அந்த இடத்துல. சிஸ்டர் என்ன செய்யறதுன்னு தெரில, நான் வேணா சூர்யா கிட்ட ஒரு வாட்டி பேசட்டா அப்படின்னு சொல்லும்போது இன்னும் ஒரு பத்து நிமிஷத்தில் வந்து அவங்க அமைதியாயிடுவாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு புஷ்பா வந்து கேட்பான்னொன்னே பத்து நிமிஷம் கழிச்சு எல்லாமே வந்து நார்மலாக ஆயிடுறாங்க. கேஷுவலாக உட்காடுறாங்க. அங்கே நிச்சயதார்த்தம் நடந்ததுக்கான ஒரு விஷயமும் வந்து தெரியல போல், எல்லாம் பழைய வீடு மாதிரி ஆயிடுச்சு. ஒரு பக்கம் புஷ்பா வந்து சோபாவில் உட்காந்துட்டு இருந்தவங்க, என்னது நான் மட்டும்தான் ரெடி ஆகியிருக்கேனா, இங்கே எதுவுமே வந்து பண்ணலையா, நிச்சயதார்த்தத்துக்கு டைம் வேறு ஆயிடுச்சு, நல்ல நேரம் போயிடுச்சு, இவ்வளோ நேரம் என்ன ஆச்சு ஒன்றும் புரியலங்கிற மாதிரி யோசிக்கும் போது என்ன நடந்துச்சுன்னு உனக்கு ஒன்றும் தெரியலையா, சங்கரபாண்டியும் மாயாவும் இருப்பாங்கள அவங்கள்ட்ட போய் கேளுன்னொன்னே, என்னது நிச்சயதார்த்தத்துக்கு ரெடி ஆகாமல் இங்கே மட்டும் பேசாமல் உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க, உங்களை நம்பி தானே இருக்கேன், நான் துர்காவை வந்து ஜெயிக்க வேணாமா அப்படின்னு சொல்லும்போது, என்னது துர்காவை ஜெயிக்க போறியா, எல்லாத்தையும் பண்ணதெல்லாம் பண்ணிவிட்டு இப்போ இப்படி பேசுறியா, உனக்கு நிச்சயதார்த்தமே வந்து இனிமேட் நடக்காது, சூர்யா அந்த கல்யாணமே வேணாம், உன்னையும் வீட்டை விட்டு துரத்துன்ட்டான், ஏன் என்ன நடந்துச்சு, நீ தான் எல்லாத்தையும் வந்து சொல்லிட்டியே, உன்னோட வரலாறே ஒட்டுமொத்த கதையும் சூர்யா கிட்ட நீ ஏமாத்துன ஒன்று விடாமல் வந்து சொல்லிட்ட. சிஸ்டர் இவ ஒன்று மட்டும் மறந்துட்டா. என்னங்க என்ன சொல்லலை சூர்யா கிட்ட? நாங்கள் ரெண்டு பேரும் உனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கோங்கிற விஷயத்த மட்டும்தான் சொல்லலை, மற்றபடி எல்லாத்தையும் சொல்லிட்டோமா அப்படின்னு சொன்னோன்னே அவங்களுக்கே ஒன்றும் புரியாமல் வந்து யோசிக்கிறாங்க. சூர்யா கிட்ட நான் பேசி திருப்பி நிச்சயதார்த்தத்துக்கு சம்மதம் வாங்க போகிறேங்கிற மாதிரி சொன்னோன்னே அவன் ஒன்றை அடிச்சே துரத்திடுவான், எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாங்கிற மாதிரி மாயா வந்து சொல்கிறாங்க. நம்ம துர்கா வந்து நிற்கிறாங்க. என்னமோ நிச்சயதார்த்தம் நடந்துடும் நான் வச்சிருவேன்னு சொல்லி என்னென்னமோ சொல்லிட்டு இருந்தேன், கடைசியில் நான் தான் ஜெயித்தேன் பாத்தியா, என்கிட்ட வந்து நீ சவால் விட்டு தோத்துட்ட, உன்னை சூர்யா வீட்டை விட்டு துரத்திட்டாப்புல, இதெல்லாம் தேவையாங்கிற மாதிரி மாறி வந்து சவால் விடுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.